ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தலைக்கின்ற திருப்பேரூர் தனி முதலே, நீதி தலைக்கின்ற திருப்பேரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு. இரவாமல் பிறவாமல் இணையா சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குணர்மாதற் புனரோனே குகனே சத்குமாரேச கலையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. எல்லாம் வல்ல எமது அழகு தெய்வமாகிய கதிர்காம கந்தன் திருப்பதியிலே இருந்து எமது தாய்நாட்டு உறவுகளோடு இருந்து சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஈழத்திருநாட்டிலே ஊவா மாகாணத்திலே அமைந்திருக்கின்ற கதிர்காம கந்தனின் திருப்பதியான இந்த கதிர்காம மண்ணிலே 15 நாட்கள் நடக்கும் அருமையான மக உற்சவத்திலே இன்றைய தினம் 7வது நாளாக இந்த சிறப்பு உற்சவத்திலே எமது தாய்நாட்டு உறவுகளோடு இருப்பதில் பெருமிதம் கொள்கிறதோடு ஒவ்வொரு நாளும் எமது சகோதர மக்களோடும் எமது சைவர்களோடும் இணைந்து எமது கதிர்காம யாத்திரையிலே நிறைய கலை நிகழ்வு இந்த எமது பக்த மக்களின் சமய கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கி அவர்களின் கலை வடிவங்களை இந்த பூஜை வழிபாட்டிலே இரவு 7-8 மணி முதல் 12 மணி வரை அருமையான ஊர்வலங்கள் நடைபெறும். அந்த ஊர்வலத்திலே அனைத்து நிகழ்வுகளையும் உள்ளடக்கி பக்தியை மட்டுமல்லாது அவர்களின் கலை உணர்வுகளையும் சமர்ப்பிப்பார்கள் மண்ணிலே. அதை காண்பதற்காக உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களும் இந்துக்களும் வெளிநாட்டு மேற்கத்தியவர்களும் வந்து இந்த கதிர்காமத்திலே முருகனை வழிபட்டதும் மட்டுமல்லாது இவர்களோடு ஒன்றிணைந்து இந்த கலை நிகழ்விலும் கலந்து சிறப்பிப்பார்கள். கதிர்காம கந்தனானவன் விபூது கந்தன் என்று அழைக்கப்படுகின்றான். செல்வ சந்நிதியிலே அன்னதான கந்தனாகவும், நல்லூர் பதியிலே அழகு கந்தனாகவும், கதிர்காமத்திலே விபூதி கந்தனாகவும் ஆட்சி புரிகின்றான் என் மக்களுக்கு. இந்த விபூதியானது திருமருந்தாக கருதப்படுகிறது. அதாவது நான் சிறுபிராயத்திலே இருக்கும் பொழுது இந்த விபூதியை நாங்கள் ஒரு தலைவலி, காய்ச்சல், தடுமல் வரும்போது எங்களது மூதார்கள் என்ன செய்வார்கள் என்றால் சற்று திருநீரை கையிலிட்டு தண்ணீர் ஊற்றி குழைத்து சாப்பிட கொடுப்பார்கள். அதன் விளைவானது எங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடும் பாக்கியம் இருக்கும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எமது 4 குறவர்களும் திலகவதியார் தனது சகோதரனுக்கு சூழநோய் வந்த பொழுது திருநீற்றை கொடுத்து அதை மருந்தாக்கி சூழநோயிலிருந்து விடுபட செய்தார். ஆகவே கதிராமக்கந்தனின் ஒரு திருமருந்தானது அந்த திருநீரினாலே அனைத்து நோய்களும் நீங்கும் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இன்றைய தினம் எமது இரத்த உறவுகளோடு இணைந்து கதிர்காமக்கந்தனின் சிறு ஒரு தொகுப்பினை தருவதற்காக கந்தனின் திருவருள் கூடியுள்ளது. அனைவரும் ஒன்று கூடி உலகிலேயே சாந்தியும் சமாதானமும் நிலைக்க வேண்டும் என்று கூறி எல்லாமல்ல கதிராம கந்தனை வணங்கி விடைபெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.